அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த புத்தகத்தை அனைவரும் வாங்கி படிக்க வேண்டும் என்ற பதிவுதான், இந்த புத்தகத்திலே இருக்கின்ற பதிவுதான் உங்களுக்கு அடியேன் பதிவு செய்ய கடமைப்படுகின்றேன். இதற்கு முன் பதிவிலே திருவள்ளுவர் எழுதிய திருமந்திரங்களை கண்டோம். இப்பொழுது திருமூலர் எழுதியிருக்கின்ற திருமந்திரத்தை நாம் பார்க்க உள்ளோம். அப்போ திருமூலர் என்ன சொல்லியிருக்கின்றார், திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கின்றார், திருமூலர் என்ன சொல்லியிருக்கின்றார், பதஞ்சலி என்ன சொல்லியிருக்கின்றார், இதனுடைய கருத்தெல்லாம் ஒன்றாக ஒத்து போகிறத உன்னதை பதிவை நாம் தெரிந்து கொள்வதற்காக தான் இப்போது திருமூலர் இயற்றிய திருமந்திரத்தை பார்க்கின்றோம். அவர் இயற்றிய திருமந்திரம் இரநூத்தி இருபத்தஞ்சாவது திருமந்திரமாகும். சாரி, எழுநூற்றி இருபத்தஞ்சாவது திருமந்திர பாடலாகும். எழுநூற்றி முப்பத்தஞ்சாவது திருமந்திர பாடலாகும். இந்த இரண்டு பாடல்களிலும் என்ன கூறியிருக்கிறார் என்பதை சற்று விரிவாக பார்ப்போம். இந்த புத்தகத்திலே எண்பத் அறுபத்தி ஒன்பதாவது பக்கத்திலே அருமையாக இந்த திருமூலர் இயற்றிய திருமந்திரம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த பதிவை தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். உடம்பினை முன்னும் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஒப்புகின்றேனே. அருமையாக சொல்லுகின்றார். என்ன சொல்லியிருக்கின்றார்? இந்த சரீர உடல், இந்த உடலிலே உடம்பனை முன்னும் இழுக்குது என்று அறிந்தேன். அதாவது முன்னும் பின்னும் இழுக்கின்ற உன்னத நிலையை, அந்த இழக்க நிலையை பரிபூர்ணமாக உணர்கின்றேன் என்று சொல்லுகின்றார். அவர் எவ்வாறு உணர்கின்றார்? உடம்பனிற்குள்ளே உருபொருளை கண்டேன். உருபொருள் என்பது என்ன? மெய்பொருள். மெய்பொருள் என்பது என்ன? பேராற்றலாக விளங்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி இறைவனே ஆவான். அப்படிப்பட்ட மெய்பொருளானதுதான் கண்டேன், இந்த உடலுக்குள் குடியிருப்பதை கண்டேன் என்ற உன்னத கருத்தை அருமையாக பதிவு செய்திருக்கிறார். உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஒப்போ ஒப்புகின்றேன். இந்த உடம்புக்குள் உத்தமன் என்று சொல்லப்படுகின்ற பரம்பொருள் பரந்தாமன் குடியேறிவிட்டான் என்பதை நான் பரிபூர்ணமாக உணர்ந்துவிட்டேன் என்று அற்புதமாக திருமூலர் இந்த திருமந்திரத்திலே இருநூத்தி எழுபத்தஞ்சாவது திருமந்திரத்திலே அருமையாக இருக்கின்றார், சொல்லியிருக்கின்றார். இந்த சரீர உடலிலே இறைவன் குடிகொண்டு விட்டான். அப்படி குடிகொண்ட இறைவனை நாம் நிலைத்து நிறுத்த வேண்டும். இந்த கோபுரத்திலே, இந்த ஆலயத்திலே, கோபுரம் என்ற வாசலிலே அவன் உட்புகுந்து இந்த கோவிலிலே, சரீரம் என்ற கோவிலிலே நிலைத்து நிறுத்த வேண்டும் என்பதற்குத்தான் இந்த நீர்ப்பயிற்சி அவசியம் என்பதை உணர்த்தும் பாடலாக இருக்கிறது என்பதை தான் இந்த நேரத்திலே பதிவு செய்யும் நான் என் கடமைப்படுகின்றேன். இருநூத்தி முப்பத்தஞ்சாவது கோயில், இருநூத்தி முப்பத்தஞ்சாவது திருமந்திர பாடல். அண்டம் சுருங்கில் அதற்கு ஓரழிவு இல்லை, பிண்டம் சுருங்கினால் பிராணன் நிலை பெறும். அண்டம் என்றால் என்ன, பிண்டம் என்றால் என்ன? அண்டத்திற்கும் பிண்டத்திற்கும் என்ன வேறுபாடு? அண்டம் என்பது விண்ணோர் வாழும் உலகம், விண்ணோர் வாழும் உலகம் அண்டத்தை குறிக்கிறது. பிண்டம் என்பது என்ன? தாயின் கருவறையிலே உருவாகின்ற பிண்ட கருவுதான் இப்பொழுது மனிதன் வடிவனாக மனிதனாக இருக்கின்ற உன்னத கருத்தை இரண்டே வரியில் அற்புதமாக சொல்லியிருக்கிறார். அண்டம் சுருங்கில் அதற்கு ஓர் அழிவு இல்லை. மேலிருக்கிற அண்டமானது சுருங்கினால் கூட அதற்கு ஓர் அழிவும் இல்லை. ஏனென்றால் அது பேரொளியான் பேரொளி. பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலை பெறும். பிண்டம் என்பது என்ன? இந்த சரீர உடல், அது சுருங்க வேண்டும். அப்படி சுருங்கினால் அதில் என்ன நிலை பெறும்? பிராணன் என்று சொல்லப்படுகின்ற பிராணமயமாக உள்ளே இழுத்து வெளிவிடுகின்ற பிராணன் உயிர் என்று சொல்லப்படுகின்ற அந்த உயிரின் வடிவமான காற்று இறைவன் வடிவமாக இருக்கின்ற உயிர் என்றும் நிலை பெறும், நிலைத்து நிற்கும், மரணவாயிலை சந்திக்காது என்ற உன்னத கருத்தை இந்த திருமந்திரத்திலே திருமூலர் நமக்கு பதிவு செய்கிறார். உருண்டி உண்டி சுருங்கினால் உபாயம் பலவுல. அப்ப இந்த உண்டியானது சுருங்கினால் உபாயம் பல பல. அப்ப இறைவன் இந்த உண்டிக்குள்ளே அடங்குகின்றான். உண்டியை சுருக்கி கொண்டால் இறைவன் உள்புகுந்து விடுகின்றான். அப்பொழுது அருளானது கெற்று கிடைத்து விடுகிறது. அருள் கிடைத்து விட்டால் பல பல உபயமான இந்த உலகிலே இருக்கின்ற அனைத்து பொருள்களும் உனக்கு சித்தமாகின்றது, உனக்கு வசியமாகின்றது என்ற உன்னத கருத்தை தான் அருமையாக இந்த பாசுரத்தை நமக்கு சொல்லியிருக்கிறார்.
உண்டி சுருங்கில் உபாயம் பலவுல கண்டும் கருத்து காபலியும் ஆகுமே. அப்பா, கண்டம் என்பது என்ன, கருத்து காபலியும் ஆகுமே என்றால், இந்த உண்டியானது சுருங்கிவிட்டால், இறைவன் அதிலே பரிபூர்ணமாக குடியேறிவிட்டான். ஆனால் என்ன நடக்கிறது? அவனுக்குள்ளே சுறுசுறுப்பு, புத்துணர்ச்சி, ஆரோக்கியம், இளமை அனைத்தும் பெறுகின்றான். அப்பொழுது இந்த உடல் இளமை தேகத்தை அடைகிறது. இந்த முடியானது கருத்த முடி, நிறைத்த முடியானது கண்டம் கருத்து காவலியும் ஆகுமே என்று அற்புதமாக சொல்லியிருக்கின்றார். அப்பொழுது அவனுக்குள் இளமை கூடுகிறது. கருமையாக இருக்கின்ற அந்த வெள்ளையாக இருக்கின்ற வயது வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் கூட இறைவன் அகத்தூய்மை செய்து கொண்டு அதில் குடியேறி விட்டானானால் அவன் இளமை பெறுகின்றான். அவன் முதுமையிலும் வாழ்கின்ற அந்த கரு அந்த வெளுத்த முடியானது வெள்ள முடியானது கருமை நிறத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றது என்ற உன்னத கருத்தையும் பதஞ்சலி.